மனைவியை தேர்ந்தெடுக்கிற பொழுது கிழவனுடைய பார்வையில் மனைவியை தேர்ந்தெடுங்கிறது சொல்லு. தமிழுக்கு அந்த உண்டு. 4 கோடி சம்பாதிக்க சொல்லுகிறது. 1 கோடி என்ன தெரியுமா? 4 கோடி சம்பாதிக்க சொல்லுகிறது தமிழ். என்ன தமிழ்? என்ன? மதியாதார் வீட்டில் மிதியாமல் இருப்பது 1 கோடி. மதியாதார் வீட்டில் மிதியாமல் இருப்பது 1 கோடி. அன்போடு உபசரிக்காத ஒரு வீட்டில் அன்னம் தேடுவது 1 கோடி. நான் பயப்படுகிற பேச்சாளர் பர்வீன் சுல்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கைதட்டு. தமிழில் நேர்த்தியாக பேசுவதற்கும் நேர்த்தியாக வார்த்தைகளை நெசவு செய்வதற்கும் கருத்துக்களை கனபரிமாணமோடு எளிமையாக சொல்லுவதற்கும் தமிழ்நாட்டில் ஒரு தமிழின் கனத்த அடையாளம் எங்கள் பர்வீன் சுல்தானா. அவருக்கு முன்னால் பேசுவதை நாங்கள் கொஞ்சம் பயப்படுவோம். இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் தைரியம் மதிய. இப்படி தமிழ் சொல்லுகிற 4 கோடி சம்பாதிக்க சொல்லுகிறது. அன்போடு உபசரிக்காத வீட்டில் சாப்பிடாமல் இருப்பது 1 கோடி. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது 1 கோடி. உறவினர்களோடு இருப்பது 1 கோடி. மதியாதார் வீட்டில் மிதியாமல் இருப்பது 1 கோடி என்று தமிழ் சொல்லுகிறது. தமிழில் என்ன இல்லை? தமிழ் சொல்லுகிற தமிழுக்கு நிகராக வேறு உண்டா? ஈகை, தியாகம், வள்ளல், நட்பு பாராட்டுதல், மடலேறுதல், வடக்கிருத்தல், தியாகம் போன்ற வாழ்வியல் விழுமியங்களை எல்லாம் எடுத்துச் சொன்ன தமிழுக்கு நிகராக வேறேதும் உண்டா? அரசன், புலவன், உழவன், விரலியர், கலைஞர், கூத்தர், பாணர், சித்தர் என்கிற வாழ்க்கையினுடைய எல்லா படிநிலை மனிதர்களையும் உள்வாங்கிக் கொண்டு தகுதிப்படுத்திய தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? வானியல், சித்தம், வானியல், மருத்துவம், கலை, சிற்பம் எல்லாவற்றையும் ஜோதிடம் முதற்கொண்டு கணிதம் முதற்கொண்டு இவற்றையெல்லாம் எல்லா துறைகளிலும் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்ட தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? இல்லை. யோசிக்க வேண்டும். சமணமாக இருக்கட்டும், சைவமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்துவமாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் காப்பியங்களை பகிர்ந்து கொடுத்து தன்னை தகுதிப்படுத்திக் கொண்ட தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? பல்லு, பரணி, கலம்பகம், உலா, புதுக்கவிதை, மரபு கவிதை, செய்யுள், வெண்பா, ஹைக்கூ என்று எல்லா வடிவங்களிலும் ஏறி நின்று தன்னை இன்றைக்கு வரை இளமையோடு வைத்திருக்கிற தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? அவன்தான் நாட்டினுடைய விடுதலைக்கும் மொழியினுடைய விடுதலைக்கும் பெண்ணினுடைய விடுதலைக்கும் இடையிலே மும்முனை பெண்டுலமாக ஆடிக்கொண்டிருந்தவன். அவன் ஆடிக்கொண்டிருந்த காரணத்தாலே தான் இந்த சமூகம் எப்படியாவது அடுத்த கட்டம் என்பதற்காகத்தான் ஒரு சொல் கேளீர் என அழைத்து தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் வேண்டும் என்று அவன் முரசறைந்தான். அவன் காலத்தில் அன்றைக்கு தமிழை தூக்கி நிறுத்துவது ஆட்கள் இல்லை. அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்வதற்கு அடிப்படை காரணம் அவன் 7-8 மொழிகளிலே புலமை பெற்றவன். 7-8 மொழிகளை கற்ற பிறகுதான் தமிழ்தான் சிறந்தது என்று ஒரு முடிவுக்கு வருகிறான். அன்றைக்கு இருக்கிற ஏழ்மை சமூகத்தில், படிப்பறியாத ஏழ்மை சமூகத்திற்கும் படியேற வேண்டிய தமிழ் சமூகத்திற்கும்.
சமூகத்தினுடைய அழுக்கேறி கிடந்த சமூகத்தினுடைய இரத்த நாளங்களை சுத்தம் செய்வதற்காக, பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திர வைக்க வேண்டும் என்பதற்காக பாட்டு ஒன்றையே படைக்கலனாக வைத்துக் கொண்டு வார்த்தைகளையே வாளாக வீசியவன் பாரதி. அவன் கொண்டு வந்த பிறகுதான் 20ஆம் நூற்றாண்டு படைப்பாளிகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தது. ஒரு படைப்பாளன் அவன் நினைத்திருந்தால் கற்பனைகளோடு தன்னுடைய கவிதைகளை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் கற்பனைக்காக கவிதை பாடாமல், காலத்திற்குள்ளே கட்டுப்படாமலும், கவிதைகளுக்கு தட்டுப்பாடு இல்லாமலும், களத்திலே நின்று கொண்டு, தேசிய களத்திலே நின்று கொண்டு, விடுதலை களத்திலே நின்று சிந்தனைகளையே சீர்வரிசையாக தந்து கால மகளிடமிருந்து கவிதை மகளை கைப்பிடித்தவன் தான் பாரதி. அவன்தான் சொன்னான், இந்த சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக வேண்டும் என்றால் தமிழ் சிந்தனையோடு அவர்கள் வளர வேண்டும் என்றான். அவன் படைப்பாளியாக தன்னை கொண்டு வந்தான். படைப்பாளி என்பவன் யார்? ஏதோ 10 புத்தகங்களை போட்டுவிட்டு 5-6 கவிதைகளை எழுதிவிட்டு நான் தான் படைப்பாளி என்று ஒருவனும் இங்கே தம்பட்டம் அடித்து விடக்கூடாது. காரணம், படைப்பாளி என்பவன் காகிதத்திற்கும் கற்பனைக்கும் இடையிலே பாலம் அமைக்கிறவன் அல்ல. எல்லாவற்றையும் எழுதி வைத்துவிட்டு போவதற்கு பத்திரப்பதிவாளன் அல்ல. படைப்பாளி என்பவன் யார்? எழுந்த சிந்தனைகளை வரிகளாகவும் எழவேண்டிய சிந்தனைகள் வரிகளுக்கிடையிலுமாக வைத்து விடுகிற வார்த்தைகளின் சூட்சுமதாரி தான் படைப்பாளி. தன்னுடைய யாக்கையில் இருக்கிற ஆக்னியை அறிந்து மூன்றாவது கண் திறக்கிற முக்தி பெற்றவன் தான் படைப்பாளி. இயற்கையை இரண்டாவது இதயமாக ஏற்றுக்கொண்டு ஏகாந்தங்களுக்குள்ளே தன்னை கரைத்துக் கொள்கிறவன் தான் படைப்பாளி. தனக்குள் இன்னொருவனை தரிசிக்கிறவன் தான் படைப்பாளி. மூளை முன்மொழிவதை இதயத்தின் வாயிலாக வழிமொழிகிறவன் தான் படைப்பாளி. காலத்தை செய்கிற காலத்தறியிலே தன்னையும் ஒரு நூலாக்கிக் கொள்கிறவன் தான் படைப்பாளி. இருபால் உணர்வுகளை ஒரு பாலுக்குள் ஒளித்து வைத்துக் கொள்கிற அர்த்தநாரித்துவம் மிக்கவன் தான் படைப்பாளி. எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த காலத்தை பாடமாக்கிக் கொண்டு நிகழ்காலத்தை பார்வையிட்டுக் கொண்டு எதிர்காலத்திற்கு பாதை போடுகிறவன் தான் மிகச்சிறந்த படைப்பாளி. தகன நெருப்பு தன்னை அரவணைக்கிற வரை தனக்குள் இருக்கிற தாக நெருப்பை அணையாமல் காத்துக் கொள்ளுகிறவன் தான் படைப்பாளி. அந்த எல்லா பாரதிக்கு இருந்த காரணத்தாலே தான் இந்த சமூகத்திற்கு 20ஆம் நூற்றாண்டிலே அவன்தான் புது நெருப்பெடுத்து கையிலே கொடுக்கிறான். அந்த நெருப்பை பற்ற வைத்த 120 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு ஊற்றங்கரை சமூகம் மதிய நேரத்தில் தமிழ் கேட்க உட்கார்ந்திருக்கிறது என்றால் இன்னும் இந்த சமூகம் இனிமேல் மெல்ல தமிழினி சமூகம் வாழும், தமிழ் வாழும் என்பதை இந்த சமூகம் உத்தரவாதம் கொடுக்கிற காரணத்தாலே தான் உங்கள் கால் மலர்களில் என் கண் மலர்களை வைத்து நன்றி பெருக்கோடு முதலில் நான் ஊற்றங்கரை சமூகத்தை இந்த தமிழுக்காக நீங்கள் தலைவணங்கி இருக்கிற ஆளுக்காக உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அவன்தான் 19ஆம் நூற்றாண்டின் அந்தியிலே அவதரித்து 20ஆம் நூற்றாண்டின் முந்தியிலே முகம் புதைத்து 39 ஆண்டுகளிலேயே தன்னுடைய ஞான பயணத்தை நிறுத்தி கொண்டு வான பயணத்திற்கு வழியமைத்தவன் போட்ட விதைதான் இன்றைக்கு இந்த சமூகம் மொழியின் மீது உள்ள வெறி கொண்டிருக்கிறது. இந்த மொழியை நெறிப்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்படிப்பட்ட முத்தமிழ் பேரவை போராடுகிறது. வெறும் பொழுதுபோக்குக்காக உங்களை எல்லாம் அழைத்து காலையிலிருந்து மாலை வரை அறிஞர்கள் பேசுவார்.
விட்டு போகலாம் என்கிற செய்தியோடு நீங்கள் வந்துவிடக்கூடாது. படைக்கிறவர்கள் பேசலாம், படிப்பாளிகள் எதிரில் இருக்கிறவர்களும் பேச வேண்டும். காரணம், படைப்பாளியும் படிப்பாளியும் அறிவு கோபுரத்தினுடைய இருவேறு உயரங்கள். நீங்களும் இல்லை என்றால், சமூகம் இல்லை என்றால் இந்த படைப்பு பலனற்று போய்விடும். படைப்பாளியின் உயரத்தைப் போலவே படிப்பாளியினுடைய உயரமும் தேவைப்படுகிறது. இந்த சமூகத்திற்கு கல்வியால் விடுதலை வர வேண்டும் என்று ஏன் பாரதி பேசுகிறோம் என்றால், இந்த சமூகம் கல்வியால் விடுதலை பெற வேண்டும், சமூகம் கல்வியால் விடுதலை பெற வேண்டும், அடித்தட்டு மக்கள் கூட கல்வியால் விடுதலை பெற வேண்டும் என்றுதான் கோவில் கட்டி குளம் வெட்டி தன்னுடைய தான தர்மம் எல்லாம் செய்து இதுதான் புண்ணியம் என்று கோவில் கோவிலாக அலைந்த காலத்தில் அவன்தான் அறியாமையே அன்றைக்கு ஆட்சி செய்த காலத்தில் அன்னை யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று அவன்தான் கல்வி புரட்சிக்கு கால்கோளிட்டவன். கல்வி என்பது என்ன? கடைச்சரக்கா? காசு கொடுத்து வித்யா மந்திரில் படித்து விட்டால் நீங்கள் அறிவாளியா? இல்லை. கல்வி என்பது கடை வெள்ளத்தால் அழியாதது, வெந்தனலால் வேகாதது, அல்லத்தான் குறையாதது, கொல்லத்தான் முடியாதது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாததுதான் கல்வி. ஒரு மனிதனை மனிதனாக அறிமுகப்படுத்துகிற ஆற்றல் கல்விக்கு மாத்திரமே உண்டு என்கிற காரணத்தாலே தான் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒருங்கிணைந்து மாணவர்களும் மாணவிகளும் படித்து இந்த சமூகத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். எது அழகு? தமிழ் சொல்லுகிறது, ஒரு கணவனோடு மனைவி கலந்து விட்ட பிறகு ஏற்பட்ட களைப்பு, மனைவியினுடைய களைப்பு அழகு. தவத்தால் உடல் மெலிந்தால் அது அழகு. கொடுத்து கொடுத்து குறைந்த செல்வம் அழகு. போருக்கு சென்று அறப்போருக்கு சென்று வந்த பிறகு ஏற்பட்ட விழுப்புண் அழகு. யாரை எங்கு புகழ்வது என்று தமிழ் சொல்லுகிறது. யாரை எங்கு புகழ்வது? ஆசிரியரை அவர் இருக்கிற இடத்தில் புகழ வேண்டும். நண்பனை அவன் இல்லாத இடத்தில் புகழ வேண்டும். மனைவியை மஞ்சத்தில் வைத்து புகழ வேண்டும். மக்களை நெஞ்சத்தில் வைத்து புகழ வேண்டும். எப்படி புகழ வேண்டும் என்பதற்கு தமிழ் அறம் சொல்லுகிறது. எதற்கு எது பகை? இருளுக்கு எரிகின்ற விளக்கு பகை, அருளுக்கு புரிகின்ற காமம் பகை, பொருளுக்கு எதிர் நிற்கின்ற பொருளே பகை என்கிறது தமிழ். யாரை எப்படி எங்கு அறிந்து கொள்வது? ஏணிப்படியில் ஏறுகிற பொழுது நண்பனை அறிந்து கொள், ஏணிப்படியிலிருந்து கீழே இறங்குகிற பொழுது மனைவியை அறிந்து கொள். குதிரையை வாங்குகிற பொழுது இளைஞனுடைய பார்வையில் குதிரையை வாங்கு, மனைவியை தேர்ந்தெடுக்கிற பொழுது கிழவனுடைய பார்வையில் மனைவியை தேர்ந்தெடுங்கிறது சொல்லு. தமிழுக்கு அந்த உண்டு. 4 கோடி சம்பாதிக்க சொல்லுகிறது. 1 கோடி என்ன தெரியுமா? 4 கோடி சம்பாதிக்க சொல்லுகிறது தமிழ். என்ன தமிழ்? என்ன? மதியாதார் வீட்டில் மிதியாமல் இருப்பது 1 கோடி. மதியாதார் வீட்டில் மிதியாமல் இருப்பது 1 கோடி. அன்போடு உபசரிக்காத ஒரு வீட்டில் அன்னம் தேடுவது 1 கோடி. நான் பயப்படுகிற பேச்சாளர் Parveen Sultana அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கைதட்டு.
தமிழில் நேர்த்தியாக பேசுவதற்கும் நேர்த்தியாக வார்த்தைகளை நெசவு செய்வதற்கும் கருத்துக்களை கனபரிமாணமோடு எளிமையாக சொல்லுவதற்கும் தமிழ்நாட்டில் ஒரு தமிழின் கனத்த அடையாளம் எங்கள் Parveen Sultana. அவருக்கு முன்னால் பேசுவதை நாங்கள் கொஞ்சம் பயப்படுவோம். இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் தைரியம் மதிய. இப்படி தமிழ் சொல்லுகிற 4 கோடி சம்பாதிக்க சொல்லுகிறது. அன்போடு உபசரிக்காத வீட்டில் சாப்பிடாமல் இருப்பது 1 கோடி, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது 1 கோடி, உறவினர்களோடு இருப்பது 1 கோடி, மதியாதார் வீட்டில் மிதியாமல் இருப்பது 1 கோடி என்று தமிழ் சொல்லுகிறது. தமிழில் என்ன இல்லை? தமிழ் சொல்லுகிற தமிழுக்கு நிகராக வேறு உண்டா? ஈகை, தியாகம், வள்ளல், நட்பு பாராட்டுதல், மடலேறுதல், வடக்கிருத்தல், தியாகம் போன்ற வாழ்வியல் விழுமியங்களை எல்லாம் எடுத்துச் சொன்ன தமிழுக்கு நிகராக வேறேதும் உண்டா? அரசன், புலவன், உழவன், விரலியர், கலைஞர், கூத்தர், பாணர், சித்தர் என்கிற வாழ்க்கையினுடைய எல்லா படிநிலை மனிதர்களையும் உள்வாங்கிக் கொண்டு தகுதிப்படுத்திய தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? வானியல், சித்தம், வானியல், மருத்துவம், கலை, சிற்பம் எல்லாவற்றையும் ஜோதிடம் முதற்கொண்டு கணிதம் முதற்கொண்டு இவற்றையெல்லாம் எல்லா துறைகளிலும் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்ட தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? இல்லை. யோசிக்க வேண்டும். சமணமாக இருக்கட்டும், சைவமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்துவமாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் காப்பியங்களை பகிர்ந்து கொடுத்து தன்னை தகுதிப்படுத்திக் கொண்ட தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? பல்லு, பரணி, கலம்பகம், உலா, புதுக்கவிதை, மரபு கவிதை, செய்யுள், வெண்பா, ஹைக்கூ என்று எல்லா வடிவங்களிலும் ஏறி நின்று தன்னை இன்றைக்கு வரை இளமையோடு வைத்திருக்கிற தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? அறம்பொருள் இன்பம் என்று மானுடத்திற்கே உலக பொதுமறையை தந்த தமிழுக்கு நிகர் வேறேதும் உண்டா? இல்லை. அதற்காகத்தான் இதை மொழியை கையிலே தூக்கி வைத்துக் கொண்டு இந்த அறிஞர்களும் பெருமக்களும் இந்த சமூகத்திற்காக அடுத்த கட்ட நகர்வுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் கூட இந்த சமூகம் மாபெரும் வளர்ச்சியை காண வேண்டும் என்றால் அடிப்படை கல்வியையும் மொழியையும் கையில் எடுத்துக்கொண்டு இரு கண்களாக தங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். காரணம், தமிழ் நேற்று முளைத்து இன்றைக்கு வந்ததல்ல. மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் என்று தண்டி அலங்காரம் தாளம் இசைத்த தமிழ் நம்முடைய தமிழ். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று தமிழ் விடுது தாவி பறந்த தமிழ் நம்முடைய தமிழ். இனிமையும் நேர்மையும் தமிழனாகும் என பிங்களம் பேசிய தமிழ் நம்முடைய தமிழ். தேனுரை தமிழ் என்று கல்லாடம் கல்வெட்டாய் உரைத்த தமிழ் நம்முடைய தமிழ். தமிழ் தலிய சாயல் என்று சிந்தாமணி சிறகு பிரித்த தமிழ் நம்முடைய தமிழ். தென்னன் பொறுப்பிலே இருந்து புகழிலே கிடந்து பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே இடந்து சங்க திருப்பிலே இருந்து வைய ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரியன மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள் என்று வில்லி பாரதமாயிரம் வியந்து போற்றிய தமிழ் நம்முடைய தமிழ். நீண்ட தமிழால் உலகை நேமிய நலந்தான் உழக்கும் வரை நாடினும் உயர்ந்து உலகம் போதும் வழக்கினும் அதை கவியினும் நிழல் பொடியில் கணிச்சு உமிழ் நெற்றி செங்கன் தளர்வுரை சுடர் கடவுள் தந்த தமிழ் தந்தான் என்று கம்பநாடன் கனிந்துருகிய தமிழ் நம்முடைய தமிழ். ஞாலமலைந்த மேன்மை தமிழ் என்று சேக்கிழார் நெகிழ்ந்த தமிழ் நம்முடைய தமிழ். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாய் என்று அவ்வை பிராட்டி ஆனந்தத்தோடு கேட்ட தமிழ் நம்முடைய தமிழ். ஆரியமும் செந்தமிழும் அதனிது சீரியது ஒன்று செப்பரிதால் ஆரியம் வேதம் உடைத்து தமிழ் திருவள்ளுவனார் ஓது குரட்பாய் உடைத்து என்று வண்ணக்கஞ்சாத்தனார் வணங்கி சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். காவா நாவிற் கனகனும் விசையினும் விருந்தின் மன்னர் தம்மோடு கூடி அருந்தமிழ் ஆற்றல் அறிந்திலராக என்று சிலம்பில் இறங்கோர் சிறப்பித்த தமிழ் நம்முடைய தமிழ். பண்ணில் இனிதான தமிழ் என்று தாய்ப்பால் அருந்தாத நம்மாழ்வார் தமிழ்பால் அருந்தி சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். தானின்றுலகம் தலைய தலைத்த தமிழ் என்று மீனாட்சி இரட்டைமணி மாலை சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். என்ன இல்லை இந்த தமிழில்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது வானம் என்று காணோம் என்று சொன்ன பாரதியார் சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். தமிழ் என்றால் அமுதத்தின் ஊற்று, தமிழ் தன்னை பழித்திடல் தமிழ் புயல் காற்று என்று கம்பதாசன் கர்வத்தோடு சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். வேறெதும் வேண்டாத செந்தமிழே ஆரியம் கடப்பதனால் அழிந்து போகும் தமிழ் என்று தெருவெல்லாம் தேவநேய பாவாணர் முழக்கமிட்ட தமிழ் நம்முடைய தமிழ். செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணினேனே என்று தொல்காப்பிய பாயிரத்திலே பணம்பாரனார் தொழுதேத்திய தமிழ் நம்முடைய தமிழ். அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகி சிந்த இடுதறியா நன்குருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று இரண்டாம் திருவந்தாதியிலே பூதத்தாழ்வார் புகழ்ந்துரைத்த தமிழ் நம்முடைய தமிழ். நற்றமிழை விதையாக வித்தி என்னுள்ளத்தில் விளைவித்தாய் நற்ற மொழியாக கழிந்து என்று திருமழிசை ஆழ்வார் தித்திக்க தித்திக்க சொன்ன தமிழ் நம்முடைய தமிழ். நம்முடைய தமிழில் என்ன இல்லை? வாழ்க்கையினுடைய அறத்தை சொன்ன தமிழ், வாழ்க்கையை வாழச் சொன்ன தமிழ், வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக சொன்ன தமிழ். அதனால்தான் இது அகிலத்தின் மூத்த மொழியாக அல்ல, அகிலத்தினுடைய மூத்த மொழி அமுதத்தினுடைய வேதி மொழியாக இன்றைக்கு இருப்பதற்கு இந்த சமூகம் தமிழை கையில் எடுத்துக்கொண்டு தங்களுடைய தாய்மொழி, என்னுடைய ஒரே ஆசை இதுதான். எங்களுடைய என்னை போன்ற பெருமக்கள் எல்லாம் பேசுவதற்கு அடிப்படை ஆசை என்ன தெரியுமா? இன்றைக்கு கருவில் இருக்கிற குழந்தையினுடைய காது வரை தமிழ் கேட்க வேண்டும். பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிக்கிற மொழியாக தமிழ் இருக்க வேண்டும். விஞ்ஞானத்தை மெய்ஞானத்தை மொழிபெயர்க்கிற வல்லமை மிகுந்த மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் ஒன்று கூடி போராடுகிறோம். ஆனால் இறுதியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பெருமகள் Parveen Sultana அவர்கள் சுடர்முகம் சுந்தர தமிழோடு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு நான் அமர விரும்புகிறேன். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுடைய இதயத்திலே பதிவு செய்துவிட்டு, கிளைகளைப் போலல்ல, வேர்களைப் போலல்ல, கிளைகளைப் போல நான் பிரிகிறேன். வாழ்க்கை என்பது சூதாடி பெறுவதல்ல, போராடி பெறுவது. எல்லா மனிதர்களையும் நேசித்து விட முடியாது, எல்லா நூற்களையும் வாசித்து விட முடியாது. நேசிப்பதென்பது அன்பின் நெருக்கத்திற்கு, வாசிப்பதென்பது அறிவின் தீர்க்கத்திற்கு. அன்பின் நெருக்கம் உறவுகளை உங்களுக்கு அடையாளம் காட்டும், அறிவின் தீர்க்கம் உலகுக்கு உங்களை யாரென்று காட்டும். ஒரு மனிதனுடைய ஆற்றலை பார்த்து அவன் அருகில் வருவதற்கே அச்சப்பட்டால் அதுதான் மிகச்சிறந்த அறிவு. அப்படி வந்துவிட்டால் அவனை விட்டு பிரிவதற்கே கஷ்டப்பட்டால் அதுதான் மிகச்சிறந்த அன்பு. அன்பு என்பது உன்னதமானது, அறிவு என்பது உயர்வானது. அன்பு மெய்மையை குளிரச் செய்யும், அறிவு மெய்மையை ஒளிரச் செய்யும். எனவே அன்பும் அறிவும் அன்பை ஆக்கத்திற்கும் அன்பை ஊக்கத்திற்கும் அறிவை ஆக்கத்திற்குமாக வைத்து ஒன்றுக்கொன்று கூடாதவாறு குறையாதவாறு பின்னி பிணைந்து பயணிப்பதுதான் வாழ்க்கை. ஒரு மனிதன் இருக்கிற காலம், ஒரு மனிதன் வாழ்கிற காலத்தில் தன்னால் முடியும் என்கிற காலம் வரை அவன் பலன் தருகிற மரமாகவும், முடியாது என்கிற காலத்தில் நிழல் தருகிற மரமாகவும் தன்னை மாற்றிக்கொண்டால் அதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. எனவே அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன். எல்லா நூற்களையும் வாசித்து விட முடியாது, எல்லா மனிதர்களையும் நேசித்து விட முடியாது. நேசிப்பதற்கு சில மனிதர்களையும் வாசிப்பதற்கு சில நூற்களையும் தேர்ந்தெடுப்பதுதான் வாழ்க்கையினுடைய தவம். அப்படி தேடி பிடித்த மனிதர்களோடும் தேடி பிடித்த நூற்களோடும் வாழ்வதுதான் வாழ்வின் வரம். அன்பை விட சக்தி இல்லை, அறிவை விட கத்தி இல்லை. வைகறை பொழுதின் வாசனை அரும்புகளே, வளர் உரைகளே, மணிப்புறாக்களே, மயக்க வெளிகளே, பன்னீர் நதிகளே, பனிமலை தீவுகளே, விடியல் குயில்களே, விடி விளக்குகளே, விதை கூட்டங்களே, மடை மாற்றங்களே, மீண்டும் ஒரு முறை வருகிற பொழுது தமிழுக்கான நித்திய பாடலை, உங்கள் விடுதலைக்கான நித்திய பாடலை சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்வது மாதிரி நானே வந்து பாடுவேன். அதுவரை கவிஞனாக இருந்து உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் காடுகளில் மழை விழுகட்டும், உங்கள் கணக்குகளில் பிழை விலகட்டும், உங்கள் இளமை இனிமையான கனவுகளாலும், உங்கள் வளமை உன்னதமான உழைப்பாலும், உங்கள் முதுமை நிறைவான நிம்மதியாலும் இருக்க வேண்டுமென பிச்சிப்பூ சொற்களால் உச்சி முகர்ந்து மெச்சி மகிழ்ந்து தமிழ் மணக்கும் தாழம்பு சொற்களால் உங்கள் கால் மலர்களில் என் கண் மலர்களை வைத்து நன்றி பெருக்கோடு விடைபெறுகிறேன்.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பிப் போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான்.
கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான்.
கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் முறுதல் இலன் முயூவ விளக்க உரை. இன்பம் வந்திக் காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவது இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடலுக்கு இன்பம் வரும்போது அதை மனத்தால் விரும்பாதவன் துன்பம் வரும்போது மனம் தளர்ந்து துன்பப்படமாட்டான். கலைஞர் விளக்க உரை. இன்பம் வரும் பொழுது அதற்காக ஆட்டம் போடாதவர்கள் துன்பம் வரும் பொழுதும் அதற்காக வாட்டம் கொள்ள மாட்டார்கள். இரண்டையும் ஒன்று போல் கருதும் உறுதிக்கு இது எடு.